சீனு மாயா சீரியலில் நாளைக்கான செம அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போல ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தேன் பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கதிர் நல்லபடியாக ஆர்டர் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்றாங்க. உடனே அவங்க ஓனர் வந்து சொல்கிறாப்புல, பார்ட்னர் என்னப்பா என்ன நான் எவ்வளோ பேசி பார்த்தேன், என்னால் சமாளிக்க முடியல அப்படின்னு சொல்கிறப்ப, சார் நம்மளால் முடியாதுங்கிறது ஒன்றுமே கிடையாது சார், முயற்சி பண்ணி பார்க்குறது தான். அவர் எவ்வளோக்குள்ள முடியுமோ அவ்வளோக்குள்ள பேசினேன், அவர் வந்து மனசு மாறிட்டார் அப்படின்னு சொல்கிறப்ப, இந்த ஆர்டரை வெற்றிகரமாக முடிச்சுட்டா நம்ம கம்பெனி அடுத்த கட்டத்துக்கு போயிடும், நீங்களே கூட இருந்து ப கவனமாக பார்த்துக்கோங்க கதிர் அப்படின்னு சொன்னப்ப, நிச்சயமாக சார் நம்ம கம்பெனி முன்னேறணும்னா நம்ம தான் வந்து கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சரின்னு சொல்லிடுறாங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக இங்கே கார்த்தியோட ஆள் தான் வந்து வண்டியை கதிர் சொல்லி வண்டியை எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்கன்னே சொல்லிடலாம் லாரியை. அந்த சமயத்தில் கரெக்டாக ஃபோன் பண்ணி இந்த பக்கம் கார்த்திக்கு வந்து தகவலை சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி கதிர் மட்டும் இந்த விஷயம் ஆர்டரை முடிச்சிட்டான்னா அவன் அடுத்த கட்டத்துக்கு போயிடுவான் சார், அப்புறம் வந்து நீங்கள் நினச்சது எதுவுமே நடக்காது அப்படின்னு சொன்னோன்னே, ரகுராம் கூட ஏற்றுக்கிட்டாலும் ஏற்றுக்கலாம், தனா கூட சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிருவான் அப்படிங்கிறப்ப அது நடக்கக்கூடாது, நான் முதல்ல வெளியில் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து வண்டியை என்கிட்ட கொடுத்துட்டு அங்கேருந்து போயிடு அப்படின்னு சொன்னோன்னே, சரிங்க சார் நான் இங்கே மரத்தடி கிட்டக்க வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, கார்த்தி வந்து யாருக்கும் தெரியாமல் வழக்கம் போல் வெளியில் வந்துடுறான். வந்தோன்னே வண்டியை எடுத்துகிட்டு வண்டியை எடுத்துகிட்டு போயிடுறாங்க. இந்த விஷயத்தை வந்து கதிர்கிட்ட வந்து சொல்லிடு, இல்லைன்னா உன் மேலே சந்தேகம் வந்துடும்னு கார்த்தி சொன்னதுனால ஃபோன் பண்ணி இந்த மாதிரி கதிர்கிட்ட வந்து சொன்னோன்னா கதிர் அதிர்ச்சி ஆகுறாங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் தான் இப்போ என்ன பண்ணுறேன்னே தெரில அப்படின்னு சொல்கிறப்ப மாயாவும் சரி சீனும் ரெண்டு பேரும் வந்துடுறாங்க. நிச்சயமாக வந்து அந்த கார்த்திகோட வேலையாக தான் இருக்கணும், இல்லைன்னு வச்சுக்கோயேன் இப்படிலாம் நடக்க வாய்ப்பே கிடையாது. நான் முதல்ல வந்து ஒவ்வொரு இடமா சீனு வா நம்ம ரெண்டு பேரும் தனியாக போய் தேடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து சீனு ஒரு பக்கமாக தேடுறாங்க. அதே மாதிரி கார்த்திக்கும் வந்து ஒரு பக்கமாக வந்து வண்டி எடுத்து போயிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். செம்ம பரபரப்பாக கொண்டு போயிட்டு இருந்தாங்க. அந்த சமயத்தில் கதிர் ஒவ்வொரு இடமா வந்து விசாரித்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவரால் வந்து எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியாமல் தடுமாறுறப்ப அந்த சமயத்தில் தான் இங்கே கரெக்டாக அந்த ஓனர் வந்து இங்கே பாருப்பா சொன்ன தேதியில் வந்து கொடுக்கணும், மொதல் விஷயமா முத முதல்ல ஆர்டர் கொடுத்துருக்கேன், அப்படி இருக்கப்ப அது வந்து எனக்கு டயத்துக்கு மிஸ் ஆனுச்சுன்னா என்னால் எதுவும் செய்ய முடியாது, நான் ஆர்டரை வந்து கேன்சல் பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து க கதிர்கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது கதிரால் என்ன செய்கிறேன்னே தெரியல, தடுமாறிக்கிட்டு இருக்கப்ப தனா வந்து ஆறுதல் சொல்கிறாங்க, விடு அதான் மாயாவும் சீனும் போயிருக்காங்களே நிச்சயமாக எப்படியாவது கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்கிறப்ப, இருக்கட்டும் நம்மளும் வந்து முயற்சி பண்ணணும் அப்படின்னு சொல்லி தேடிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக வந்து ஃபோன் பண்ணி வந்து மாயா யோசிக்கிறாங்க, அந்த கார்த்தி தான் வெளில வந்திருக்காங்கிறது தெரிஞ்சு போயிடுச்சுல்ல, இதை முதல்ல வந்து குருவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குரு கிட்ட வந்து சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி கார்த்திக் வந்து இல்லை வெளியில் போயிருக்காங்க, எப்படியாவது அவனை வந்து தடுத்தாகணும், முக்கியமாக வந்து லாரியை வேற எடுத்துகிட்டு போயிட்டான் நம்ம கதிரோடது அப்படின்னு சொல்கிறப்ப, என்ன நடக்குது எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லி குரு சொல்லிகிட்டு இருக்கப்ப, நான் வந்து உடனே வந்து ஊருக்கு வர முடியாது, இப்போ நான் வந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களா அவங்கக்கிட்ட தகவலை சொல்லி அதிகாரிங்க கிட்ட வந்து என்ன செய்யணுங்கிறத நான் கார்த்தியை பிடிக்கிறதுக்கு யோ சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அந்த சமயத்தில் இங்கே கரெக்டாக வந்து கார்த்திக்கு வந்து ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க, இந்த மாதிரி அவரை வெளியில் அனுப்பி விட்டவர், இங்கே பாரு இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் நீ வந்து எப்போதும் போல் இங்கே வரணும். சார் இருங்க சார், ஏன் சார் அவசரப்படுறீங்க? இங்கே பாரு நீ வரலன்னு வச்சுக்கோயேன் என்னால் ஒன்றும் செய்ய முடியாது, கை மீறி போயிடும், அப்புறம் வந்து நீயே நினச்சாலும் உன்னை காப்பாற்றணும்னு நினச்சா காப்பாற்ற முடியாது, பார்த்துக்க அப்படின்னு சொல்லி ஃபோனை வச்சோடனே கரெக்டாக வந்து மாயா அந்த லாரியை வந்து பார்த்துட்டு பின்னாடி ஃபாலோ பண்ணிகிட்டே வந்துட்டு இருக்காங்க. டக்குனுக்கு வந்து எல்லாமே சொதப்பிருச்சு, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வண்டியை நடு இடத்துல நிப்பாட்டிட்டு மாயாவை பார்த்தோன்னே பயந்து ஓட ஆரம்பிச்சிடுறாங்கன்னே சொல்லிடலாம். அந்த சமயத்தில் டக்குன்னு வந்து மாயா வந்து ஃபோ வண்டியை வந்து செம மாசாக வந்து லாரியை எடுத்துகிட்டு இந்த பக்கம் வண்டியை எடுத்து வேகமாக வந்துட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். கரெக்டாக ஃபோன் பண்ணி க கதிர்கிட்ட வந்து போய் நீ முதல்ல அந்த ஓனர்கிட்ட வந்து எப்படியாவது பேசி சமாதானப்படுத்து, மற்றது எல்லாத்தையும் நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொல்லிகிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு சீனுவும் சரி இந்த பக்கம் கதிர் ரெண்டு பேருமே கிட்டக்க போயிட்டு வந்து பேசலான்ட்டு போகிறாங்க அந்த ஓனர்கிட்ட. இங்கே பாருப்பா உன்னை நம்பி தானேப்பா கொடுத்தேன், அப்படி இருந்தும் நீ இப்படி வந்து செய்யலாமா அப்படின்னு சொல்கிறப்ப, சார் அப்படிலாம் வந்து ஒன்றும் நடக்காது சார், சொன்ன தேதியில் சொன்ன டயத்துக்கு இப்போயே வந்துடும் சார், கொஞ்சம் அனுசரிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்னும் ஒரு அரை மணி நேரம் பார்ப்பேன், அதுக்கப்புறம் முடியலன்னா நான் அப்புறம் எல்லாத்தையும் வந்து வேண்டான்னு உங்ககிட்ட வந்து எந்த ஒரு வேலையும் கொடுக்க மாட்டேன், யாருக்கிட்டையும் வந்து உனக்கு சிபாரிசும் செய்ய மாட்டேன், என்னை மன்னிச்சிருப்பா அப்படின்னு சொல்கிறப்ப தேவை கிடையாது சார் அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து லாரியை எடுத்துகிட்டு வந்துட்டு மாசா அங்கேருந்து வந்து இறங்குறாங்க. என்னாச்சு மாயா அப்படின்னா, அந்த கார்த்தி தான் பண்ணி வச்சுருக்கான் அப்படி அப்படின்னு சொல்லிட்டு, என்ன சார் அவசரப்படாதீங்க சார், எப்போவுமே கதிர் வந்து சொன்ன வாக்கை வந்து காப்பாற்றுவான் அப்படின்னு சொல்லிட்டு இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கதிர் ஆக வேண்டிய வேலையை பாரு அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொல்லிடுறாங்க. சொன்னோன்னே வந்து மாயாவுக்கு வந்து ரொம்ப நன்றி மாயா, என்னாச்சு அப்படிங்கிறப்ப நம்ம வீட்டுக்கு போய் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம், இப்போதைக்கு மொதல் வேலையாக அந்த கார்த்திக்கு வந்து இந்த வெளியில் வந்துகிட்டு இருக்கான்ல அதை முதல்ல நம்ம எப்படியாவது தடுத்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் நான் இப்போ தான் குருக்கிட்ட வந்து சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னா சரி சூப்பர் மாயா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் கரெக்டாக தனாக்கு வந்து இந்த காணுமேனு வருத்தத்தோடு இருக்கிறதுனால தனா கிட்ட வந்து கதிர் ஃபோன் பண்ணி மாயா வந்து நல்லபடியாக வண்டியை காப்பாற்றி எடுத்துகிட்டு வந்துட்டா, அதனால் எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொல்கிறப்ப, அக்கா இருக்கிறப்ப நமக்கு ஒவ்வொரு தடவையும் அவள் தான் வந்து நமக்கு அரணாக இருந்து காப்பாற்றிக்கிட்டே இருக்கா, நம்ம வந்து ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கோம் மாயாக்கு அப்படின்னு சொல்கிறப்ப நிச்சயமாக சீனுவும் சரி நம்ம நல்லது தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் சொல்லிடுறாங்க. கார்த்திக் வந்து வேக வேகமாக ஓடி வந்து இந்த பக்கமாக போயிட்டுருக்காங்கன்னே சொல்லிடலாம். அந்த சமயத்தில் வெளியில் வந்து வண்டிங்களை அனுப்பி வந்து குரு அனுப்பின ஆளுங்க எல்லாரும் வந்து தேட ஆரம்பிச்சிடுறாங்கன்னே சொல்லலாம். அவன் என்னடா இது அவங்க சொன்ன மாதிரியே வந்து நமக்கு பிரச்சனை தானோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வேகமாக ஓடி போய் வந்து ஒரு தொப்பியை போட்டுக்கிட்டு முகத்தை மூடிக்கிட்டு தப்பிக்கிறாரு கார்த்திக். அதோட முடிச்சிருக்காங்க.